எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? புத்தருடைய பாதையை பின்பற்றியவர்களை போதிசத்துவர்கள் என்று சொல்வார்கள். ஒரு போதிசத்துவர் மிகவும் புகழ்பெற்றவராக இருந்தார். அவருடைய புகழை கேட்டு அவரை பார்க்க வேண்டும் என்று ஒரு அரசன் ஆர்வமுற்றான். மிகுந்த ஆர்வத்துடனே அவரை சென்று பார்க்கிறான். ஐயனே, என்னை நிரம்ப கவலைகள் போட்டு வாட்டி கொண்டு இருக்கின்றன. கவலைகள் எனக்குள்ளே என்னை போட்டு அலகழித்து கொண்டு இருக்கின்றன. நீங்கள்தான் அந்த கவலைகளிலிருந்து என்னை விடுவிக்க வேண்டும் என்றான் அரசன். உடனே போதிசத்துவர் சொன்னார், அப்படியா அரசே, நாளை காலை வைகறை பொழுதில் நான்கு மணி அளவில் என்னை வந்து சந்திக்கவும். நீ விரும்பியதை நான் செய்து தருகிறேன் என்றார். இவ்வளவு எளிதாக நம்மளுடைய கவலைகளை தீர்ப்பதற்கு ஒரு மகான் கிடைத்து விட்டாரே என்று மகிழ்ச்சியோடு அவன் திரும்பினான். திரும்பிய உடனே இவர் அவனை மீண்டும் அழைத்து, அரசே இங்கே வா, நாளை நீ வருகிற பொழுது நீ மட்டும் தனியாக வராதே, மறவாமல் உன்னுடைய கவலைகளையும் சேர்த்து அழைத்து கொண்டு வா என்றார். இப்பொழுது அவனுக்கு புரியவில்லை, நாம் போதிசத்துவரிடம் வந்திருக்கிறோமா, பைத்தியக்காரனிடம் வந்து சிக்கிவிட்டோமா? நீ மட்டும் தனியாக வராதே, உன் கவலைகளையும் கூட்டிக் கொண்டு வா என்கிறானே. கொஞ்சம் சந்தேகம் வந்தது. பிறகு யோசித்தான், ஏதோ அவனிடம் இல்லாமலா உலகம் போதிசத்துவன் என்று கொண்டாடுகிறது, இதில் ஏதோ சூட்சுமம் இருக்கலாம், சரி நாளை வருவோம் என்று போய்விட்டான். காலை நான்கு மணிக்கு வந்தான். போதிசத்துவர் அவனை பார்த்து புன்முறுவல் பூத்தபடி கேட்கிறார், வந்துவிட்டாயா மகனே? ஆம், வந்துவிட்டேன். உன் கவலைகளை உடன் அழைத்து கொண்டு வந்தாயா? இப்பொழுது அவனுக்கு எரிச்சல் வந்துவிட்டது. என்ன போதிசத்துவரே, கவலை என்ன பொருளா அதை கையோடு இட்டு கொண்டு வருவதற்கு? அப்படியா, கவலை பொருள் இல்லை என்ற அளவிற்கு தெரிகிறதா? மிக்க மகிழ்ச்சி. இப்போது சொல்கிறேன் கேள். கவலை பொருள் இல்லைதானே? கவலை உன் மனதிற்குள் இருக்க வேண்டிய எண்ணம் தானே? கொஞ்சம் உள்ளே போ. உள்ளே போனால் எது உனக்கு கவலை தருவது, எது உனக்கு மகிழ்ச்சி தருவது என்று உனக்கே தெரியும். மகிழ்ச்சி தருவதை உள்ளே வைத்துக்கொள், கவலை தருவதை சீ என்று தூக்கி வீசி எறிந்து விடு. இவ்வளவுதானே? ரொம்ப எளிதாக அவர் சொன்னார். அவ்வளவு எளிதான விஷயமா என்று கேட்டான். ஆம், எண்ணங்களை வைத்துக் கொள்வதும் தூக்கி எறிவதும் உன் கையில். எதையும் சுமக்காதே. உலகத்தை அறிந்தவன் புரிந்தவன் அவனே கவலையில்லாத மனிதன், கவலையில்லாத மனிதன். திருச்சிற்றம்பலம்.